நானும் பிள்ளைகளும் அனாதையா வாழ்ந்தது. எங்களுக்கு ஒரு முடிவு சொல்லலையே இது வரைக்கும்.
அவனோட சிநேகித பிள்ளைன்னு 5 பேர் வந்து சொன்னாங்க. அவன் வந்து உசுரோட இருக்கிறான், அவனை சும்மா வீரச்சாவுன்னு சொல்லக்கூடாது.
கொடூர யுத்த அழைப்பு நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்டு
காணாம
காணாம பொம்பளை பிள்ளை ரெண்டு 2009ல் போனது. இன்னுமே ஒரு முடிவு இல்லாமல்.
புள்ளை எந்த புள்ளை கால் இல்லையோ கை இல்லையோ கண் இல்லையோ இந்த புள்ள நான் என்னட்ட வந்தா நான் பார்ப்பேன் புள்ளைய.
பிள்ளை தேடி தேடி மனுஷன் செத்துட்டார், எங்க புருஷன் செத்துட்டார். இப்ப நான் தேடுறேன். இனி நானும் என்ன கொஞ்ச நாள் செத்துடுவேன் என்ற பிள்ளைய பார்க்க.
என் பிள்ளை இருக்குன்னு இருக்கல எப்படின்னு செத்த பிள்ளைன்னு வைக்கிறது? ஏன் கோயிலுக்கு விளக்கு போட சொல்றீங்க? ஐசிஆரோட சண்டை பிடிச்சி என்னை வவுனியா வர சொல்லி.
ibc tamil சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான தினம். அதனையொட்டி வடக்கு கிழக்கிலே மிக நீண்ட நாட்களாக தங்களுடைய உறவுகளை தேடி போராடி கொண்டிருக்கின்ற உறவினர்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தை வடக்கினுடைய யாழ்ப்பாணத்தினுடைய கிட்டு பூங்காவிலே இருந்து Chemmani வரையிலும், அதே போல கிழக்கிலே கல்லடி பாலத்திலே இருந்து காந்தி பூங்கா வரையிலுமாக பேரணியாக இடம்பெற இருக்கிறது. அந்த வகையில் நாங்கள் தற்போது யாழ்ப்பாணத்தில் இருக்கிறோம், கிட்டு பூங்காவிலே இருக்கிறோம். கிட்டு பூங்காவிலே இருந்து இந்த போராட்ட பேரணியானது Chemmani யை நோக்கி நகர இருக்கிறது. மிகப்பெரிய வலிகளோடு தமிழர் தேசத்தினுடைய வலிகளினுடைய அத்தியாயங்களினுடைய அடையாளமாக விளங்கக்கூடிய வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய உறவுகளினுடைய இந்த தொடர் போராட்டத்தினுடைய ஒரு அங்கமாக இன்றைய நாளில் இந்த போராட்ட பேரணி இடம்பெற இருக்கிறது. தொடர்ந்து வரக்கூடிய காணொலிகளில் நீங்கள் அதனை காணலாம்.
குடும்பம் குடும்பமாக கையளிக்கப்பட்டு சிறார்களுடன் கையளிக்கப்பட்டு வேண்டும் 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 வேண்டும்.
அம்மா நீங்க சொல்லுங்க, யார் உங்களோட குடும்பத்திலிருந்து காணாமலாக்கப்பட்டது?
மகன் மகன்.
எந்த காலத்துல காணாமக்கப்பட்டார்? யாரால் காணாமலாக்கப்பட்டார்?
இந்த சண்டை நடந்துச்சு. அந்த நேரம் பொடியன் சண்டையில் ஆமியில் புடி போட்டுட்டான்னு இவங்க சொன்னாங்க. பொடியன் இல்லைன்னு சொன்னவங்க அவனோட சிநேகித பொடியன் 5 பேர் வந்து சொன்னாங்க. அவன் வந்து உசுரோட இருக்கிறான், அவனை சும்மா வீரச்சாவுன்னு சொல்லக்கூடாது, அவன் ஆமி கையில் அம்புட்டுட்டான் போல இருக்கு, காயப்பட்டு அப்படின்னு சொல்லி நானும் எல்லா இடத்துக்கும் போய் தான் வரேன். எனக்கு ஒன்று வேணாம், காசு பணம் வாங்கினா எப்போவுமே வாங்கலாம், எங்களுக்கு உயிர் தான் பெருசு. என் பிள்ளை வந்தால் நான் உழைச்சி சாப்பாடு கொடுப்பேன், அதான் எங்களுக்கு முக்கியம்.
நீங்கள் இவரை தேடி எவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டீங்க?
எல்லா இடமும் எழுதியிருக்கோம். ஜெனிவா பேச்சுவார்த்தைக்கு இப்போ கொடுத்துருக்கோம். ஐசிஆர் கூப்பிட்டவங்க அங்கே கூப்பிட்டு சண்டை வந்துருச்சு எனக்கு அவருக்கும். ஏன்னு கேட்டால் சாப்பாடு கொடுக்க சொல்லி கொண்டாந்து எங்கட ஊரில் வந்து கொடுத்தவங்க கொடுத்து கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்து அப்புறம் கடைசியாக சொன்னவங்க என்னென்னா, நீங்கள் உங்களோட பிள்ளைய விரும்பின சாப்பாடை கொண்டாந்து நீங்கள் வைங்க, நாங்கள் போட்டா பிடிக்கிறேன் நாங்கள். அப்போ நான் சொன்னேன், அப்படி வைக்க இயலாது, என் பிள்ளை இருக்குன்னு இருக்கல எப்படின்னு செத்த பிள்ளைன்னு வைக்கிறது? ஏன் கோயிலுக்கு விளக்கு போட சொல்கிறீங்க? ஐசிஆரோட சண்டை பிடிச்சி என்னை வவுனியா வர சொல்லி என்னம்மா நீங்கள் நாங்கள் குழப்பலை. முத சொன்னாங்க காணாத பிள்ளைன்னு பதிவு செஞ்சீங்க, கடைசியாக சொல்கிறீங்க எல்லாம் அந்த புள்ள விருப்பப்பட்ட சாப்பாடெல்லாம் கொண்டு வச்சு கோயிலுக்கு விளக்கு ஏற்றுங்கன்னு என்ன நாங்கள் ஏற்றுறது? எங்களோட புள்ள தான் எங்களுக்கு தேவை, எங்களுக்கு காசு பணம் தேவையில்லை. இதுதான் எங்களுக்கு முடிவு.
வேண்டும் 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 வேண்டும்.
இந்த புள்ளைய கண்ட நாங்க கதைக்க விட மாட்டாங்களே, கொண்டு போய் கூட செய்வாங்களே, வெட்டுவாங்க. அம்மா போய்
என்ன சொல்லுது ஐயா?
உங்களோட மகன் பேர் என்ன? எங்க காணாம போனவர்?
தவராஜா அவர் 16 வயசுல காணாம போனேன் 2002.
எந்த வயசுல காணாம போனவர்?
இன்னும் இல்ல.
எந்த இடத்துல வச்சு காணாம போனவர்?
எங்கட ஊர்ல கைட்ஸ்ல
ஆறால கூட்டி செல்லப்பட்டது. நீங்கள் இவ்வளவு நாளும் எங்கெங்க போராட்டத்துக்கு போராடினீங்க? யார்கிட்ட நீதி கேட்டீங்க?
யார்ட்டையும் கேட்டோம், காணாம போன இதுல பதிஞ்சிருக்கிறாங்க. அங்க போய் கேட்டு நாங்கள் நானும் போய் கேட்டு நாங்கள் இன்னும் ஒரு முடிவே இல்லை.
எல்லா இடமும் தானே நீதி கேட்கிறோம். இது வரைக்கும் எங்களுக்கு ஒரு நீதி
அதானே எல்லா இடம்.
நீங்க சொல்லுங்க, உங்களோட மகன்ட பேர் என்ன?
இந்த கணவர் 30 வயசுல காணாம போனாரு, இது வரைக்கும் இல்ல.
எங்க காணாம போன?
நாங்களும் எல்லா இடமும் தேடி ஆர்ப்பாட்டம் செஞ்சோம், இது வரைக்கும் ஒரு முடிவே எங்களுக்கு இல்ல. நானும் பிள்ளைகளும் அனாதையா வாழ்ந்தது.
எங்களுக்கு ஒரு முடிவு சொல்லலையே இது வரைக்கும். நாங்க எவ்வளவோ துன்பப்பட்டு துயரப்பட்டு தானே வாழ்ந்தோம். ஒவ்வொரு வீடுல என் கணவர் இல்லாட்டி என்ன பாடுபடுவாங்க, அந்த பாடுதான் நாங்களும் பட்டு வாழ்ந்தோம். என் பிள்ளைக்கு 8 வயசா இருக்கும் போதே காணாம போனாரு, 30 வயசுலயே காணாம போனாரு. இவ்வளவு நாள் இல்லையே, நாங்களும் எல்லா இடமும் தேடினமே, கடல் படம் தான் பிடிச்சிருக்குது எங்க புருஷனை. இது வரைக்கும் இல்லை புருஷன். நாங்களும் எங்க எங்க போ தேடி ஆர்ப்பாட்டம் செஞ்சோம். இது வரைக்கும் ஒரு முடிவுமே வரையில எங்களுக்கு. துன்பமும் கண்ணீரும் தான் நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இது வரைக்கும்.
நீங்க சொல்லுங்க.
ரெண்டு பிள்ளை தங்கச்சி, ரெண்டு பிள்ளை காணாம, பொம்பளை பிள்ளை ரெண்டு 2009ல் போனது.
யாரு காணாம போன?
இன்னுமே ஒரு முடிவு இல்லாமல் இருக்கு.
எந்த இடத்துல காணாம போன? நீங்க யார் யாருக்கிட்ட நீதி கேட்டு போராடினீங்க?
நாங்கள் எல்லார்ட்டையும் போராடினோம், எல்லார்ட்டையும் போராடினோம். மனித உரிமை குழுவிலேருந்து எல்லாத்தையும் போராடி ஒன்றுமே சரி, இன்னும் வரைக்கும் ஒரு முடிவு இல்லை. ரெண்டு பிள்ளைகளும் காணாம போச்சு.
எந்த வயசுல எங்க காணாம போனவங்க?
15 வயசுலையும் 16 வயசுலையும்
எந்த இடம்?
புதுக்குடியிருப்புல தான் காணாம வச்சு போனோம். 2009ல் கடைசி சண்டையில் தான் போனது. இன்னுமே எனக்கு ஒரு முடிவுமே இல்லை. அந்த பிள்ளைகளுக்கு உடுப்பும் கொடுக்க மாட்டேங்க.
நாங்கள் எங்கே தேடியும் இல்லை. பேருந்து இந்த வவுனியா முகாமுக்கு இடம் பேருந்து போயிருக்கக்குள்ள மன்னார் ஆஸ்பத்திரியில் பிள்ளை இருக்குன்னு சொல்லி அங்கே போவோம். பிள்ளைங்க பேரெல்லாம் விவரம் இருக்குது, ஆனால் பிள்ளை இல்லை, கொண்டு போயிட்டாங்க எங்கேயோ. எல்லா இடத்தையும் போனாங்க, இன்ன இடம் மட்டும் தெரியாது, இன்ன இடம் மட்டும் தான் போய் போய் எல்லா இடமும் கேட்கறது தான். அப்போ உங்களோட பிள்ளை இருந்தால் வரும், இருந்தால் வரும், இருந்தால் வரும், இருந்தால் வரும், இதுதான் சொல்லி பிடிக்கணும். இருந்தால் அது பிள்ளை இருந்தால் வரும், பிள்ளை இருந்தால் வரும், அதை தான் சொல்லி பிடிக்கணும். சரி, நாங்கள் இங்கே போய் தேடுறது முகாமுக்கு நாங்கள் எல்லா இடம் போய் கேட்க கேட்க இல்லை, பிள்ளை இருந்தால் வரும், போங்கோ, பிள்ளை இருந்தால் வரும் ரெண்டா பதிஞ்சு போட்டு பிடிக்கணும். ஐசிஆருக்கு எல்லாம் போய் பதிஞ்சு நான் இல்லை.
எவ்வாறான நீதி கிடைக்க வேணும் என்று நீங்க எதிர்பார்க்கறீங்க இதுக்கு?
எனக்கு நாங்கள் புள்ள வரணும்னு மட்டும் தான் நான் எதிர்பார்க்குறேன் ஒழிய மற்ற நாங்கள் ஒன்றும் எதிர்பார்க்கல. புள்ளை எந்த புள்ளை கால் இல்லையோ கை இல்லையோ கண் இல்லையோ இந்த புள்ள நான் என்னட்ட வந்தால் நான் பார்ப்பேன். புள்ளைய எங்கே இருந்தாலும் புள்ள வந்தால் நான் பார்ப்பேன். கால் இல்லையாட்டிலும் சரி, கை இல்லாட்டிலும் சரி, கண் இல்லாட்டிலும் சரி, நான் பார்ப்பேன் புள்ளைய. நாங்கள் சாகும் மட்டும் நான் பார்ப்பேன் புள்ளைய. அதான் நான் போராட்டத்துக்கு எங்கே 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 போராட்டம் வருது அங்கே எல்லாம் போய்த்தான் நாங்கள் வாரது. நான் போகாத இடம் இல்லை, எல்லா இடமும் போய் பிள்ளையையும் கேட்டு எல்லா இடமும் போய் போய் வாரது. ஒரு இடம் இல்லை. இருந்தால் வரும், புள்ள இருந்தால் வரும். ரெண்டு பதிகிற இடம் எல்லாம் தான் சொல்கிறாங்க. எல்லா இடமும் பதிஞ்சு தான் வரோம்.
ரெண்டு வரையும் தான் பிள்ளை தேடி தேடி மனுஷன் செத்துட்டார், என்ன புருஷன் செத்துட்டார். இப்போ நான் தேடுறேன். இனி நானும் என்ன கொஞ்ச நாள் செத்துடுவேன் என்ற பிள்ளைய பார்க்க. ஆனால் பிள்ளை படிப்பு மறக்க வச்சுக்கிறேன்னு தான் எல்லாரும் சொல்லி, ஆனால் எங்கே வச்சுக்கணுமென்று தெரியாது. நானும் தேடுறேன் இவ்வளோ காலம் அது நானும் வருத்தக்காரியாக போனேன். இனி நானும் செத்துடுவேன். இந்த பிள்ளை காணி விற்று பூ விற்று எல்லாம் விற்று தான் பிள்ளைய படிப்பிக்கணும். ஏன்னா தேடி என்ற பிள்ளைய தந்தால் சாகிறதுக்கு இடையில நான் அவர் செத்துட்டார். செத்துட்டார். என்ற பிள்ளை நான் பார்க்கணும். டக்ளஸ்ட்டு இத்தனை வரம் கேட்டுட்டேன். படிப்பு மறக்கணும். பிளேன் இன்ஜினியருக்கு படித்தவர். அதில் இருந்து இந்த பிள்ளைய பிடிச்சி போட்டார்.
இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு வடக்கு கிழக்கு சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய சங்கத்தினர் முன்னெடுத்த போராட்டம் வடக்கிலும் கிழக்கிலும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே வடக்கிலே நடைபெற்றிருக்கக்கூடிய போராட்டம் இன்று காலை 11 மணி அளவிலே கிட்டு பூங்காவிலே ஆரம்பித்து இப்பொழுது Chemmani யை வந்து அடைந்திருக்கிறது. கடந்த 16 வருடங்களாக யுத்தம் மௌனிக்கப்பட்ட சூழ்நிலையிலும் தங்களுடைய உறவுகளை ஒப்படைத்துவிட்டு வலிந்து காணாமலாக்கப்பட்டு செய்யப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று தேடுகின்ற இந்த போராட்டம் எங்களுடைய தாய்மார்கள் இந்த கொடும் வெயிலிலும் ஒவ்வொரு வீதிகளிலும் தொடர்ச்சியாக போராடி கொண்டு வருகிறார்கள். அந்த வகையிலே ஒவ்வொரு வருடமும் சர்வதேச ஐக்கிய நாடுகள் சபையினாலே அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த ஆகஸ்ட் மாதம் 30ஆம் திகதி சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் தினம் என்ற அடிப்படையிலே எங்களுடைய ஈழத்திலும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளை தேடிய எங்களுடைய போராட்டம் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. 300க்கும் மேற்பட்ட உறவுகள் இந்த போராட்ட காலத்திலே தங்களுடைய உயிர்களை இழந்திருக்கிறார்கள். அவர்களுடைய உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று தெரியாமலே அவர்கள் தங்களுடைய உயிர்களை இழந்திருக்கக்கூடிய சூழ்நிலையிலே மேலும் காலம் கடத்துகின்ற முயற்சிகளை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் பேரவையும் சர்வதேச சமூகமும் மேற்கொள்ளுமாக இருந்தால் ஒருபோதும் எங்களுக்கு நீதி கிடைக்கப் போவதில்லை. ஆகவே இந்த அடிப்படையிலே நீதியை தரக்கூடிய நிலையிலே சர்வதேச சமூகமும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் ஆணையாளர், மனித உரிமைகள் சபை எதிர்வரும் அவர்களுடைய 60வது கூட்டத்தொடரிலே ஒரு கடினமான முக்கியமான தீர்மானத்தை, அதாவது குறிப்பாக எங்களுடைய தாயகத்திலே இனப்படுகொலையை செய்திருக்கக்கூடிய, இன அழிப்பை செய்திருக்கக்கூடிய இனப்படுகொலையாளிகளை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்துகின்ற தீர்மானத்தை அனைத்து உறுப்புரிமை நாடுகளும் ஒன்றாக நிறைவேற்ற வேண்டும். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு இனப்படுகொலையாளிகளை பாரப்படுத்தி அவர்களுக்குரிய தண்டனை வழங்கப்படும் பொழுதுதான் எங்களுக்கான நீதி நிலைநாட்டப்படும். மீண்டும் இப்படியான வலிந்து காணாமலாக்கப்பட செய்யப்படுகின்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்கும். அதே போல ஈழத்தமிழர்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வுக்காக சர்வதேச சமூகம் ஒரு பொது வாக்கெடுப்பை வடக்கு கிழக்கிலே தமிழர் தாயகத்திலே நடாத்தி அதனூடாக எங்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வை பெற்றுத்தர வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் சார்பிலே கேட்டு நிற்கின்றோம்.